தைப்பூச காலகட்டத்தில் தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானின் சன்னதியை அடைந்து அவரின் அருளாசியை பெற ஆவலோடு காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் ஏக்கத்தை கடந்த இருபத்தாறு ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நிறைவேற்றி வருகிறது தமிழன் உதவும் கரங்கள் இயக்கம். குகை கோயிலில் உள்ள வடிவேலனை தரிசிக்கும் வகையில் இந்த இயக்கத்தைச் சேர்ந்த தன்னார்வலர்கள் மாற்றுத்திறனாளிகளை சக்கர நாற்காலியோடு தூக்கி கொண்டு மலையேறும் காட்சி காண்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும். ஆண்டுதோறும் தைப்பூசத்தின் போது நாட்டில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் இச்சேவையை வழங்கி வரும் இந்த இயக்கம் இருபத்தி ஏழாவது ஆண்டாக இம்முறை மீண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் பத்துமலை முருகன் திருத்தலத்தில் அரும்பணி ஆற்றியதை Bernama Seithigal பதிவு செய்திருந்தது. இன்று காலை தொடங்கியே தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தங்களின் குடும்பத்தார் மூலமாகவும் இன்னும் சில தன்னார்வலர்கள் துணையோடும் அழைத்து வரப்பட்டனர். இம்முயற்சியின் தொடக்கம் மற்றும் இவ்வாண்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து விளக்குகிறார் மலேசிய தமிழன் உதவும் கரங்கள் இயக்கத்தின் தலைவரும் தோற்றுநருமான முரளி ஆறுமுகம்.
ஆக்சுவலி இது வந்து எங்கள் அப்பாவோட பிறந்த நாள் ஆரம்பத்தில் தொண்ணூற்றி ஒம்பது செஞ்சோம். இது தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. அன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஒரு எழுபது பேர்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எழுபது பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. இன்னும் ஒரு டைம் இருக்குது. நம்ம மூன்றரை மணிக்கு தான் தூக்க போகிறோம். நான் ஏன்னா அஞ்சு மணிக்கு தான் மேலே பூஜை. ஸோ மூன்றரை மணிக்கு தூக்க போகிறாங்க. இன்னும் ஆள் வந்துட்டு இருப்பாங்க. ஸோ வாலண்டியர் ஒரு இரநூறு பேர் வந்துருவாங்க. ஸோ இரநூறு பேர் வச்சு நம்ம ஒரு வந்து முந்நூற்றி எழுபத்தி எழுபத்தஞ்சு பேர் எண்பது பேரை நம்ம மேலே தூக்கிட்டு போயிடுவோம். ஓகே, இது வந்து பாசிங் பண்ணி தான். இது வந்து பத்து பேர் பத்து பேர் நின்றுவாங்க. பாசிங் பண்ணி பாசிங் பண்ணி தான் தூக்கிட்டு போகிறது. வருஷம் வருஷம் தூக்கிட்டு போகிறது. ஸோ வந்தானே எல்லாரும் சாப்பாடு போட்டு இப்போ எல்லாம் அழைச்சி போய் பாட்டு நிகழ்ச்சியெல்லாம் ஓடுது. ரெண்டு ஹவர் ஓடுது. மூன்றரை மணிக்கு தான் நம்ம தூக்க போகிறோம். தூக்க போனால் மேலே போயிட்டு கீழே இறக்கிட்டோன்னே கீழே இறக்குனே அப்புறம் அதுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காசுலாம் கொடுத்து நமக்கு கொடுக்கணும்.
வழக்கம் போல இவ்வாண்டும் நூறு மாற்றுத்திறனாளிகளை குகை கோயிலுக்கு தூக்கிச் செல்ல எண்ணம் கொண்டுள்ளதாக கூறிய இயக்கத்தின் இளைஞர் தலைவர் கதிரவன் காசிநாதன் மாற்றுத்திறனாளிகள் இதில் எவ்வாறு பதிவு செய்வது என்பது குறித்தும் தெளிவுபடுத்தினார்.
எப்படி நம்மளை வந்து தொடர்பு கொள்ளணும்னா, நம்மளோட வெப்சைட்டும் இருக்குது, தமிழ் உதவிக்கான ஃபேஸ்புக்கும் இருக்குது, டிக்டாக்கும் இருக்குது. இல்லைன்னா நேரடியாக வந்து எங்களை கூட நம்ம நீங்கள் என்னை கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஏன்னா நம்பர் வந்து கோசம் ஒன்று கோசம் ஒம்பது கோசம் ரெண்டு நாலு எட்டு நாலு மூணு. ஆனால் நாங்கள் எப்போ இந்த விஷயம் செய்வோம்னா, வருஷம் வருஷம் தைப்பூசம் வரும்போது ரெண்டு வாரத்துக்கு முன்னுக்கே நாங்கள் செஞ்சிருவோம். அப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து நாங்கள் வந்து எங்களை சென்டர் வந்து பிஜியில் இருக்குது, நேராக நீங்கள் பிஜியில் கூட வரலாம்.
தற்போது இளைஞர்கள் அதிகமானோர் இந்த இயக்கத்தில் இணைந்து சேவையாற்றி வந்தாலும் இன்னும் அதிகமானோரின் பங்களிப்பு வரவேற்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இதனிடையே தமிழன் உதவும் கரங்கள் இயக்கத்தின் முழு முயற்சியில் இவ்வாண்டும் வேலவனை தரிசிக்கும் தங்களின் கனவு பலித்ததாக மாற்றுத்திறனாளிகள் சிலர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ஆனாக்கா நம்ம வீல்சேர் எல்லாரும் நான் மேலே வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இது வந்து நம்மளை வந்து நான் தொண்ணூற்றி எட்டுலேருந்து நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த இந்த உதவும்கரங்களோட டீம் கூட.
ஸோ நம்ம கண்டிப்பாக இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு இது.
காலகட்டம் கிட்டத்தட்ட நான் ஒரு முப்பது வருஷமா அந்த கோயிலுக்கு வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஆறு வருஷமாக தான் என்னால் வந்து மலை ஏற முடியல. ஆனால் வந்து இந்த வாய்ப்பு இதுதான் முத முறை நான் வந்து இந்த இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்குள்ள மக்களை பார்க்கும்போது, இவங்க செய்கிற சேவையும் பார்க்கும்போது, இன்னும் என்னை போல வந்து நிறைய பேர் வந்து ஊனமுற்றோர்கள் இருக்காங்க, நடக்க முடியாதவங்க இருக்காங்க. எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த
இது வந்து நான் வர்றது வந்து நாலாவது வருஷம். வருஷம் வருஷம் நான் எந்த மலையும் ஏறுனதில்ல. டாக்டர் முரளிக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் எங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சு மலை வரைக்கும் ஏற்றி விட்ருக்காங்க. அது வரைக்கும் நான் அவங்கள வந்து பாராட்ட வேண்டிய விஷயந்தான் அது. இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு எங்களுக்குன்னு எங்களுக்கு முயற்சி எடுத்து அவர் எங்களை மலை வரைக்கும் ஏற்றுறது வந்து நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
இரவு மணி ஏழை கடந்து வானம் கருக்கத் தொடங்கி இருந்தும் அந்த இயக்கத்தின் நற்சேவை தொடர்கிறது.